Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ருசியான உளுந்து வடை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உளுந்து வடைக்கு தேவையான ஒரு கால் கிலோ உளுந்து எடுத்து ஒரு நாலு மணி நேரமாக நல்லா நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் உளுந்து ஊற வச்ச தண்ணியை தான் சேர்க்குறேன். இப்போ நிறைய உளுந்து இருக்கிறதுனால நான் ரெண்டாக பிரித்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நிறைய தண்ணி சேர்த்து அரைக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ நல்லா நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாங்க. இப்போ இது மிக்சி பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்துடலாம். வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இடித்த மிளகு சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு மிளகாய் போட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களாம் அதை எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நான் இடித்து சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி இது ரெண்டுமே சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துடலாம். நான் கால் கிலோ உளுந்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேன். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம கையிலே நல்லா கலந்து விடணும்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு சில பேருக்கு வந்து கையால் எடுத்து போடுறப்போ வந்து உங்களுக்கு ரவுண்டாக வடை வராது. அதனால் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் வாங்கின கவர் தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இந்த ஓரத்தை ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதில் நீங்கள் இந்த பக்கமாக வச்சு வாங்காமல் இந்த பக்கம் மேலே வர்ற மாதிரி, அதாவது அந்த டம்ளர் இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே இந்த பக்கம் வரணும். ஏன்னா இதுதான் எண்ணெய் உள்ள கவரு. எண்ணெய் உள்ளே இருந்தது இல்லையா, அந்த பக்கம் எண்ணெய் ஒட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு வடை வந்து ஒட்டாமல் சீக்கிரமாக கீழே விழும். இப்போ இதில் வச்சு நம்ம ரப்பர் பாண்ட் போட்டுடலாம். நல்லா டைட்டாக வச்சு போட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ இதில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சமாக வடை மாவு எடுத்துக்கலாம். எடுத்து இந்த டம்ளரில் நடுவில் வச்சு நடுவில் சின்னதாக ஒரு கோல் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக விழும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியில் கூட நீங்கள் இந்த மாதிரி கவரை சுற்றிட்டு இதே மாதிரி நீங்கள் இந்த வடையை இது மாதிரி தட்டி அதை எண்ணெயில் போட்டிங்கன்னா இதை விட இது சீக்கிரமாகவே உங்களுக்கு கையிலையும் சுடாமல் ஈஸியாக போட்டுடலாங்க. இப்போ வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம அதே மாதிரி வடை தட்டி போட்டுடலாம். அதே மாதிரி அடுத்தடுத்த வடையும் தட்டி போட்டுடலாம். நம்ம உங்களுக்கு ஈஸியாக வந்து இது சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம வடை தட்டி போட்டுடலாம். இப்போ இதை எடுத்துட்டு அடுத்த அடுத்தது நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு இது ஈஸியாக வரும்.
பாருங்கள், வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ ரவுண்ட் ரவுண்டாக வந்திருக்குன்ட்டு. இது நல்லா எண்ணெய் வடிகட்டிடலாம். இப்போ இதை விடவும் நீங்கள் நல்லா ஈஸியாக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் கவர் கூட நீங்கள் போட வேண்டியதில்லை. எண்ணெய் மட்டும் லேசாக அந்த மாதிரி தடவிக்கோங்க. இப்போ இதில் எண்ணெய் தடவிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக வடை மாவு எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும், கையிலெல்லாம் எந்த எண்ணெயும் படாது. இப்போ நம்ம வடை ஷேப்பில் நல்லா தட்டிக்கலாம். நடுவில் ஒரு ஹோல் போட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இதை அப்படியே கொண்டு போய் ஈஸியாக இந்த மாதிரி இதில் போட்டுடலாம். உங்களுக்கு அப்படியே எந்த சைஸில் நம்ம வந்து வடை தட்டுறோமோ அதே சைஸில் இருக்குங்க இது. இது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயெல்லாம் எதுவும் கையிலையும் படாது. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், சூப்பராக வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ரவுண்டாக வந்திருக்குன்ட்டு. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளரே நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வடை சுடலாம். இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.